தமிழ் நாய்கள் களம் நனைத்தது போல. நாய்கள் மட்டுமல்ல, பாரம்பரிய வீரர் தான். ஒவ்வொரு நாய் உரிமையாளனின் குரல் தான். தமுக்கத்தில் தோன்றிய தென்றலே சொல்வது நாட்டு நாய்கள் நம் அடையாளம் என்பதுதான்.
என்னோட நேம் சரவணன், தூத்துக்குடியிலேருந்து வந்திருக்கிறோம். என்னோட mobile number six three eight zero five three five zero nine eight. So ஆக்சுவலாக இந்த இடத்துல நான் வந்து பொன்ராமண்ணனுக்கு தான் ரொம்ப thanks சொல்கிறேன். ஏன்னா அவர் வந்து எனக்கு நல்ல கைடன்ஸ் கொடுத்தாரு. அவரோட மேலில் எனக்கு மேட் பண்ணி கொடுத்தாரு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதுதான் ஒரு பெரிய விஷயம். ஸோ ஃபாதரை மாதிரியே தான் இருக்கும். ஃபாதர் வந்து ஒரு தேர்ட்டி டூ இன்ச்சஸ்ஸு, இவ வந்து அதுக்கு ஏற்ற மாதிரி நல்ல ஹைட்டு, நல்ல ஷேப்பு எல்லாமே பக்காவாக இருக்குது. ஒன் இயர்னால அப்படி இருக்குது. இப்போ ஒரு டூ இயர்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த உடம்பு விரிஞ்சிடும். நல்லா நல்லா இருக்கும். வால்லாம் நீட்டு வால், சுருட்டு வால் கிடையாது. நல்லா இது ஃபர்ஸ்ட் டைம் ஷோக்கு வந்திருக்கிறதுனால கொஞ்சம் இருக்கு. மற்றபடி நம்ம உட்கார சொன்னால் உட்காரும். இந்த சிக்ஸ் மந்த்தில் நல்லா அடாப்ட் ஆயிரும்.
நான் பா செந்தில்நாதன், மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தை ஒர்க் பண்ணுறேன். என்னோட சொந்த ஊர் வந்து திருச்சி. ஆஹ் என்னோட ஃபோன் நம்பர் வந்து nine eight four two six one eight four three seven.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் மகேஸ்வரன். ஆக்சுவலாக அப்பா எவ்வளோ நேரம் பேசியிருப்பாங்க. நான் தான் வந்து ஆக்சுவலி இந்த டாக் ரெண்டுமே எ- என் பேரில் தான் இருக்கும். நான் தான் ஓனர். அப்பா வந்து மெயின்டெனன்ஸ், அப்புறம் ஹேண்ட்லிங் அந்த மாதிரி பர்பஸஸ் தான். ஆஹ் என்ன சொல்ல வர்றதுன்னா, இப்போ அந்த Kombai, இப்போ இந்த டாக் ஷோ பார்த்தீங்கன்னா native breed speciality ஷோன்னு சொல்லியிருப்பாங்க. இந்த ஷோவே native breed ஸ்பெஷாலிட்டி ஷோ தான். ஆக்சுவலாக நம்ம ஃபாரின் பிரீட்ஸ் வந்து நிறைய ரெப்ரஸன்டேஷன் வந்து இருக்கு. பட் நம்ம native breeds வந்து அவ்வளோ ரெப்ரஸன்டேஷன் இல்லை. அந்த காரணத்துக்காக தான் நம்ம native breeds கொண்டு வருது. அதுலேயும் நம்ம Kombai பிரீட் வந்து அண்டர் ரெப்ரஸன்டேட்டாக இருக்கு. ஸோ அதில் இருக்க பெஸ்ட் ஆஃப் the பிரீட்ஸை வந்து நம்ம வெளியே கொண்டு வரது தான் நம்மளோட எய்மா இருக்கு. ஸோ அதோட நோக்கமாக தான் நம்ம வந்து இப்போ Kombai வெளியே கொண்டு வந்துகிட்டு இருக்கோம். ஸோ Kombai ஏன்ட்ட மட்டும் தான் பெஸ்ட்டுன்னு சொல்ல வரல, எல்லாத்தையுமே பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ அந்தந்த பெஸ்ட்டை வெளியே கொண்டு வரப்போ தான் மக்களுக்கும் வந்து தெரியும். இப்போ கோம்பைனா இந்த பிரீடு இப்படி இருக்கு, இதுல இவ்வளோ ஸ்பெஷாலிட்டி இருக்குன்னு தெரிஞ்சாதான் நம்ம ஃபாரின் பிரீட்ஸ் நம்ம வீட்டுக்கு வாங்குறத விட Kombai மாதிரி நம்ம இண்டிஜினஸ் பிரீட்ஸ் வாங்கினா நமக்கும் அது நல்லதா இருக்கும். So promoting the Indian breeds is the main purpose of this show. Thank you.
வணக்கங்க, நான் செந்திவேல், பொள்ளாச்சி எஸ்டிஎஸ் ஃபார்ம்ஸ்ல இருந்து வரேனுங்க. இது வந்து அசுரன் Kombai. நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா மதுரை கெனல் கிளப் நடத்துகிற ஆல் இந்தியன் பிரீடு ஸ்பெஷாலிட்டி ஷோங்க. இது வந்து நம்ம இந்தியன் பிரீட் ஸ்பெஷாலிட்டி ஷோனா ஒன்லி Rajapalayam, Kombai, caravan, Mudhol hound, Rampur hound, இந்த மாதிரி இந்தியன் பிரீட்ஸ் மட்டும் பங்கெடுத்துக்கோங்க. இதில் தயவு செஞ்சு எல்லாருமே இந்தியன் பிரீட்ஸ் நிறைய காட்டுங்க. Kombai மாதிரி நாய்கள், ராஜபாளையம் மாதிரி நாய்கள்லாம் நிறைய காட்ட மாட்டேங்கிறாங்க. கேசி ஷோஸில் நிறைய கொண்டு வந்து காட்டினா நல்லது. நல்ல நல்ல ஸ்பெசிமன்லாம் இருக்குது, அதெல்லாம் மிஸ் பண்ணுறோம் நாங்கள் நிஜத்துக்குமே. நாங்கள் ஏதோ இழுத்துக்கிட்டு திரியிறோம் திருப்பி திருப்பி. நீங்களும் எல்லாரும் நிறைய பேர் பார்ட்டிசிபேட் பண்ணணும் வந்து அப்படின்னு கேட்டுக்கிறாங்க.